Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? போன வீடியோவில் திருவிழாவுக்கு போயிட்டு வரதை பற்றி பார்த்தோம். அதோட கண்டினியூட்டி video தான். வரும்போது பார்க்கில் போகலான்னு சொல்லியிருந்தோம்ல, அந்த பார்க்குக்கு ஈவினிங் வந்துட்டு அப்படியே வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சு. நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல இவ்வளோ கும்பல் வரும்னு சொல்லிட்டு. நாங்கள் ஓப்பன் பண்ணப்போலாம் எங்களுக்கு தெரியாது இந்த வீ இந்த park வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. எதிர்ச்சி தான் வந்தோம். அந்த சைடு ரொம்ப கும்பலாக இருந்துச்சு. என்ட்ரி ஃபீஸ்லாம் எதுவுமே கிடையாது. தஞ்சாவூரில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ட்ரி ஃபீஸ்லாம் எதுவும் கிடையாது. எவ்வளோ நேரம் வேணாலும் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நாங்கள் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் போல் தான் அந்த சைடு போனோம். நாங்கள் ரொம்ப கும்பலாக இருந்துச்சு. நாங்கள் போனப்பவே நிறைய கிட்ஸ் தான். சண்டே வேறையா ரொம்ப கும்பலாகவே இருந்துச்சு. அப்புறம் எல்லாம் பசங்க எல்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவங்க அப்பா வெளியிலவே நிற்கிறேன்னு சொல்லிட்டாங்க, கும்பலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வெளியிலேயே அங்கே கடையெல்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. இந்த இந்த இடத்துல அந்த உள்ள கடையெல்லாம் இருந்ததில்லை. இந்த park வந்ததால் அவ்வளோ கடை வந்து ஸ்நாக்ஸ் கடை, பஜ்ஜி, போண்டா அப்படின்ட்டு எல்லாமே வாங்கி சாப்பிட்டுட்டு தான் போயிட்டுருந்தோம். நல்ல கும்பலாக இருந்துச்சு. பசங்கள்லாம் நல்லா விளாண்டுட்டு இருந்தாங்க. எந்த பசங்களுமே யாருமே பேரண்ட்ஸ்கிட்டே இல்லை, எல்லாரும் எங்கெங்கேயோ போயிட்டாங்க. அவ்வளோ கும்பலாக இருந்துச்சு. நமக்குமே உட்காந்தி அந்த இடத்துல ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த வியூவும் பக்கத்துலேயே வேறு அந்த ஏரி, மாரியம்மன் கோயில் ஏரி வேறு இருந்துச்சு. ரொம்ப காமாக இருந்துச்சு. போட்டிங்லாம் வேறு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட்டு எப்போ விடுறாங்கன்னு தெரியல. இதுவே ரொம்ப நாள் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்க அந்த park. இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. போட்டிங்கும் விட்டால் ரொம்ப க்ரௌடாகவும் இருக்கும், ரொம்ப ஜாலியாகவும் இருக்கும். அந்த மாதிரி பிளேஸ் அது நல்லா இருந்துச்சு. பட் ஆனால் ரொம்ப சிட்டி அந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிராஃபிக்கான ஏரியா அந்த இடம் பார்த்தா. அதுக்கு இந்த டிராஃபிக்கான ஏரியாவுக்கு நடுவில் இப்படி ஒரு பார்க்குங்கிறது ரொம்ப எல்லாருக்குமே தேவையான ஒன்று தான். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நாங்கள் ஒரு முக்கால் மணி நேரம் தான் இருந்தோம். ரொம்ப நேரம் எங்களால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. ரொம்ப அவ்வளோ தூரம் வண்டியிலே வேறு போயிட்டு வந்தது ரொம்ப உடம்புலாம் வேறு வலியாக இருந்துச்சு. எங்களால் ரொம்ப நேரம் அங்கே இருக்க முடியல. பசங்களையும் போகலாம் வா போகலாம் வான்னு ரொம்ப நேரம் கூப்பிட்டதுக்கப்புறம் தான் பசங்களும் சரி ஓகே ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாற்றி தான் கூட்டிகிட்டு போனேன். அந்த மாதிரி தான் வந்தாங்க. பசங்கள்லாம் ரொம்ப ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக நீங்களும் தஞ்சாவூர் வந்தீங்கன்னா இந்த park வந்துட்டு போங்க. ரூட் பார்த்தீங்கன்னா மாரியம்மன் கோயில் புன்னைநல்லூர் கோயில் போகிற வழியிலேயே இருக்கும். ஸ்டாப் வந்து நீங்கள் புன்னைநல்லூர் இறங்கி கூட நீங்கள் நடந்து வரலாம். கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்கும். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. சில்ட்ரன்ஸ்க்கெலாம் ரொம்ப ப்ளே ஏரியாலாம் நிறைய வச்சுருந்தாங்க. எல்லாமே வந்து அவ்வளோ சேட்டை எல்லாம் அப்படி விளாண்டுட்டு அவ்வளோ ஜாலியாக இருந்தாங்க. நமக்குமே அதை பார்க்கும்போது கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருந்துச்சு.
அப்படியே நாங்களும் பார்க்லலாம் ஜாலியாக, நாங்களும் ரொம்ப நாள் கழிச்சு park போனதுனால நாங்களும் அப்படியே அந்த வியூலாம் என்ஜாய் பண்ணிவிட்டு இங்கே பார்த்துட்டு நின்றுட்டு இருந்தோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அப்புறம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இருந்தோம். அதெல்லாம் சாப்பிட்டுட்டு நானே நாங்களும் அங்கே பசங்க விளாண்டுட்டு வரட்டும், நாம போய் ஒரு ஓரமாக உட்காந்துருவோம்னு சொல்லிட்டு நான் போய் ஓரமாக உட்காந்துட்டேன். எல்லாம் விளாண்டுட்டு ஜாலியாக அப்புறம் தான் ரொம்ப நேரம் கழிச்சு தான் கூப்பிட்டதுக்கப்புறம் தான் வந்தாங்க. எல்லாம் ஃபுல்லாக வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட் டைம் இந்த பார்க்குக்கு நான் போனேன், முன்னாடி நான் வந்ததில்லை. நம்ம video இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் ஒன்று போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கும் ரொம்ப கொஞ்சம் என்கரேஜிங்காக இருக்கும். எல்லோரும் பார்க்குறீங்க பட் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஏன் என் மேலே இவ்வளோ ஒரு கொலை வெறின்னு தெரில உங்களுக்கு. கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் video நிறைய வீடியோஸ் இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய வரும். குக்கிங் வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கோம், கண்டிப்பாக மறக்காமல் அதையும் பாருங்கள். ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான குக்கிங் வீடியோலாம் போட்டிருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அங்கேயே வந்து மீன் ஸ்டாச்சுலாம் அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. பொம்மை, தலையாட்டி பொம்மை, தஞ்சாவூர் பொம்மை அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. நல்லா பிள்ளைங்க பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த எக்கோ சிஸ்டம் அந்த மாதிரிலாம் செட் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் பிள்ளையெல்லாம் விளாண்டுட்டு அப்புறம் வெளியில் வந்துட்டோம். நாங்கள் கடையில் நிறைய கடை போட்டிருந்தாங்க. எல்லாமே ஸ்நாக்ஸ் கடை அந்த மாதிரி தான். ஜூஸு, ஐஸ்கிரீமு, பஜ்ஜி, போண்டா, பானிபூரி அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நாங்களும் ரெண்டு மாங்காய் ரெண்டு வாங்கிட்டு வந்துட்டோம். கிளம்பிட்டோம். நம்ம வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. ரொம்ப செவன் தேர்ட்டி போல் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வீட்டில் போய் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வீ கடையில் வாங்கிட்டு போயிடுவோம்னு சொல்லிட்டு நாங்கள் இட்லி வந்து பேக் பண்ண சொல்லிட்டோம் கடையில். எப்போதும் வாங்குகிற கடை தான். ஸோ அங்கேயே வந்து சொல்லியாச்சு. ச வந்து டிஃபன் வந்து சொல்லியாச்சு. அங்கேயே வர வழியில் பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலன் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. அங்கே அப்புறம் அவங்கள்ட்ட கிலோ டுவெண்ட்டி அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் சரி பரவாயில்ல, ரொம்ப வெயில் அலைஞ்சிட்டு வந்திருக்கோம், நம்ம ஒன்று வாங்கிட்டு போகலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தோம். இந்த பழம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வாட்டரியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப இது என்ன சொல்லுவாங்க பார்த்து வாங்கணும்னு சொல்லிட்டு எனக்கு இது வாட்டர் மெலன்லாம் பார்த்து வாங்க தெரியாது. ரொம்பவே ஜூஸியாக இருந்துச்சு, சாப்பிடவும் நல்லா இருந்துச்சு. Okay friends, thank you for வாட்சிங். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.